காமராஜர் முதலமைச்சராக இருந்த நேரம் மதுரையில் வைகை ஆறு பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஒரு பக்கம் வைகை ஆற்றில் இரண்டு கரையும் தொட்டு தண்ணீர் ஓடுகிற அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்டமோ வறட்சியால் பாலைவனமாகி பரிதவித்தது. முதுகுளத்தூர் தாலுகாவில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. இந்த வேதனையான காட்சியை பார்த்த ஊர்க்காரர்கள் சென்னையில் முதலமைச்சரை பார்த்து வைகை ஆற்று தண்ணீரை எங்கள் பகுதிக்கு கொண்டு வர ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டனர். வைகையில தண்ணி ஓடி வீணா போகிறது உண்மைதான் பான்னே, அத உங்க ஊருக்கு திருப்பி விடுறதுக்கு கால்வாய் வசதி வேண்டாமா? கால்வாய் இருந்தா அதிகாரிகள் அந்த தண்ணிய வீணா கடல்ல கலக்க விடுவாங்களான்னே என்று கேட்டார் தலைவர். கால்வாய் இல்லைங்கிறது சரிதான், என்ன செய்வீங்களோ எங்களுக்கு தெரியாது. ஐயா நினைச்சா முடிக்கலாம். வீணா போற அம்புட்டு தண்ணியும் எங்க தண்ணியில காட்டுக்கு திருப்பி விடணும் என்று ஊர்க்காரர்கள் பிடிவாதமாக வாதாடினர். இப்படி சொன்னா எப்படி பான்னே என்று சொன்னபடியே அவர்கள் கொடுத்த கோரிக்கை மனுவை கையில் வைத்து சுருட்டி சுருட்டி கொண்டே சரி ஆகட்டும் பார்க்கலாம் என்று கும்பிடு போட்டு அவர்களை அனுப்பிவிட்டார். ஊர்க்காரர்களுக்கோ ஏமாற்றமும் எரிச்சலும். இவ்வளவு தூரம் இவரை தேடி வந்தோமே, ஒரு முதலமைச்சர் தண்ணி கொடுக்கிற வழிய பாக்குறத விட்டுப்புட்டு ஆகட்டும் பார்க்கலாம்னு அனுப்பிட்டாரே என்று அங்கலாய்த்தனர். மறுநாள் ஊருக்கு திரும்பிய ஊர்க்காரர்கள் அனைவருக்கும் அங்கே அதிசயம் காத்திருந்தது. மாவட்ட கலெக்டர், SP என்று ஒட்டுமொத்த அதிகாரிகள் பட்டாளமும் வைகையிலிருந்து முதுகுளத்தூர் வரை இராணுவ அவசரத்தில் வேலை பார்த்தனர். வழிநெடுக இருக்கிற ஒவ்வொரு கண்மாயிலும் முதலில் தண்ணீரை நிரப்பச் சொல்லி அந்த கண்மாயிலிருந்து இன்னொரு கண்மாய்க்கு என்று மாற்றி மாற்றி நீரை ஏற்றி முதுகுளத்தூருக்கு தண்ணீரை கொடுக்கச் சொல்லி காமராஜர் உத்தரவிட்டிருந்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை ஊர்க்காரர்கள் அறிந்து ஆச்சரியப்பட்டனர். முதலில் அதிகாரிகள் காமராஜரிடம், ஐயா கால்வாய் இல்லையே என்றார்களாம். கால்வாய் இல்லைன்னா என்னன்னு கண்மாயில் விடு என்று சொன்னதோடு எப்படி செய்வது என்று சென்னையில் இருந்து கொண்டே விளக்கமும் கொடுத்திருக்கிறார். முதுகுளத்தூர் வட்டாரத்துல ஆப்பனூர் வரைக்கும் 60 மைல் தூரத்துக்கு நூற்றுக்கணக்கான கண்மாய் இருக்குது பான்னே என்று முதலமைச்சர் கூறியதை கேட்டு அதிகாரிகள் ஆடி போனார்கள். தமிழ்நாட்டின் பூகோள வரைபடம் முழுக்க அவரது மனதில் இருந்தது. பூகோள அறிவும் பொது அறிவும் ஒருங்கே பெற்ற இயற்கை மேதை அவர்.